தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஈரல் கெட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்மை காலத்துல கடந்த ஒரு வாரத்துல மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள் ரெண்டு கேவலமான செயல்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒன்னு பொன்முடி, அவர் பேசிய ஆபாச பேச்சு எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு சேகர் பாபு ஒரு ரவுடியே மிரட்டியிருக்காரு. ஏன்னா இவரே முன்னாள் பெரிய ரவுடி தானே, அது முன்னாள்னு சொல்லாமா இன்னால்னும் தொடரணுமா அப்படிங்கிறது தான் அவர் பேசிய பேச்சுல இருந்து நமக்கு புலப்படுறது. ஒரு ரவுடியை மிரட்டியிருக்காரு, அதுக்கு பிறகு அந்த ரவுடியே இப்போ காணும்னு சொல்றாங்க. இப்படி ரெண்டு அமைச்சர்கள், அதுவும் மூத்த அமைச்சர்கள் செய்த இந்த செயல்பாடுகளை பத்தி ஒரு வார்த்தை கூட விவாதமா எடுத்து பேசுறதுக்கு துணிவில்லாத ஊடகங்களா தான் இன்னைக்கு இந்த ஊடகங்கள் இருக்கு. அதை பத்தி அவங்க விவாத நிகழ்ச்சியிலே ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு எப்படி துணிச்சலா ஒரு பொது இடத்துலயே அப்படிதான் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் வியந்து போய் கட்டாயம் இதை பத்தி பேசணும் தான் இந்த காணொலியை செய்யறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல பொன்முடி என்ன பேசினாருன்னு தெரியும், சேகர்பாபு பேசின பேச்சும் வெளியாச்சு. அவர் தொடர்ச்சியா சேகர்பாபு பல பேரை மிரட்டின குரல் பதிவுகள் வந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை, அப்படியே தான் இருக்காரு. ஏன்னா அது திமுகவின் வழக்கம். திமுக காரங்கன்னா அப்படிதான் மிரட்டுவாங்க, அந்த மாதிரி தான் செயல்படுவாங்கன்னு தெரியும். அதுலயும் அமைச்சர், அதுவும் மூத்த அமைச்சர், அதுவும் முன்னாள் அதிமுக காரர், அதுக்கும் முன்னாடி ரவுடியா இருந்தாருன்றதெல்லாம் அவரை பத்தின வரலாறா சொல்றாங்க. நம்ம சொல்லல. மிஸ்டர் தலைவர்னு தமிழ்நாடு நவுன்னு ஒரு வலையொலி இருக்கு, அதுல வந்து அவங்க சீரீஸ் மாதிரி போடுறாங்க. அதுல கிட்டத்தட்ட மொதல் காணொலியில என்னவோ சேகர்பாபு பத்தி தான், அவர் எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தார் அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் தகுதி, அரசியலுக்கு வருவதற்கான தகுதியா அவருக்கு இருந்தது அதுதான் அப்படிங்கிறத அவங்க அந்த காணொலியில சொல்லியிருக்காங்க, நம்ம எதுவும் சொல்லலை. இப்படி இரண்டு பேர் செய்த இந்த கேவலங்கெட்ட செயல்கள், அதுக்கு பொன்முடி மேல மட்டும் கட்சி பதவியை நீக்கியிருக்கிறாங்க. உண்மையில பார்த்தா திமுக காரங்க அப்படிதான் பேசுவாங்க. கட்சி பதவியில அவருக்கு ஏதாவது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொதுச் செய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறா, பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கலாம், அதுக்கான தகுதியை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டு அரசுல தான் இப்படி ஒருத்தர் இருக்கக்கூடாது, அந்த பதவியில இருந்தா அவரை நீக்கிருக்கணும். ஆனா அந்த பதவியை நீக்காம அமைச்சரா தொடர்றாரு, ஆனா கட்சி பதவியை மட்டும் விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்துச்சு. சரி, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சேகர் பாபு இப்படி பேசியிருக்கிறார், அவர் மேல எந்த நடவடிக்கை இல்லை, அது என்ன இனப்பாசம் நமக்கு தெரியல. இதெல்லாம் இப்படி இருக்க, இதை பத்தி இந்த ஊடகங்கள் விவாதம் நடத்திருக்கணுமா இல்லையா? பொதுவா எல்லாருக்கும் எழுற கேள்விதான். இதை கூட பேச முடியாத அளவுக்கு ஊடகம் வேற எதை அவ்வளவு பிஸியா என்ன இருக்காங்க, வேற எதை பத்தி பேசிருக்காங்க? அவ்வளவு முக்கியமா அமைச்சர்களோட பேச்சை தாண்டி முக்கியமா இங்க என்ன செய்தி இருக்குன்னா, பாமக தலைவர் தலைமையில் சிக்கல். பாமக தலைமையில இருக்கிற சிக்கல் நாட்டின் முக்கிய பிரச்சனை. ஆனா ஒரு நாட்டின் அமைச்சர் பேசிய கேவலமான பேச்சு, அதுவும் ஒரு பொது மேடையில் பேசிய பேச்சு, இன்னொரு அமைச்சர் பேசிய ரவுடித்தனமான பேச்சு, இதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகள் இல்லையா? இதெல்லாம் ஊடக விவாதமாக்க வேண்டிய தேவை இல்லையா? இதே இந்த ஊடகங்கள் அதிமுக ஆட்சியில எப்படி செயல்பட்டுச்சு? நீங்க இப்பவே எடுத்துக்கோங்க, கடந்த ஒரு வாரம் நம்ம இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி என்ன இவங்க செஞ்சிருக்காங்கன்னு முழுமையா பார்க்கணும்னு பாக்குறேன். பாஜக பாமக தலைமையில் சிக்கல் அப்படின்னு ஒரு ஊடக விவாதம் நடத்திருக்காங்க.
நியூஸ் எயிட்டீனே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா நான் சொல்ற நிகழ்வு நடந்தது நியூஸ் எயிட்டீன்ல. என்னன்னா, நேற்று ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுல வந்து EPS எப்படி பணிய வைக்கப்பட்டார், அதை அதை பத்திலாம் பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாஜக வந்து கையை முறுக்கி EPS பணிய வைத்தது, சரி, பேச பொருள் ஆக்க வேண்டியதான் ஆக்குங்க, அதுல எந்த சிக்கல் இல்லை. அவங்க உடனே Congress அப்படிதானே உங்ககிட்ட பண்ணுச்சு திமுக அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த எல்லாருக்கும் நினைவு இருக்கும். கீழே வச்சு இது கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, மேல ரெய்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை வச்சுதான் அறுபது சீட்டு வாங்கினா, அறுபத்தி மூணு சீட்டோ நம்ம வாங்கினாங்க. இல்லைன்னா எந்த காலத்திலேயாவது யாராவது Congress உக்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுப்பாங்களா தமிழ்நாட்டுல? கொடுத்தது திமுக. காரணம் இதுதான். இதெல்லாம் இதெல்லாம் அவங்க பேசிக்கிறாங்க. அது ரெண்டு தரப்பு எப்பவுமே சண்டை போட்டுக்குவாங்க. நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், திமுகவும் அதிமுகவும் சரி, பாஜகவும் Congress உம் சரி, உள்ளுக்குள்ள எல்லாம் இந்த மாதிரி செயல்பட்டுக்குவாங்க. ரெண்டு இந்த ரெண்டு தரப்போட செயல்பாடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க, வெளியில பாக்குறவங்களுக்கு மட்டும் ஏதோ கடுமையா சண்டை போட்டுக்கிற மாதிரியே காமிச்சுக்குவாங்க. இவங்களை கேட்டா அவங்க நீ செய்யலையாம்பாங்க, இவங்களை கேட்டா அவங்க நீ செய்யலையான்னு கேட்பாங்க. மாறி மாறி ரெண்டு பேருமே அதே தான் செய்வாங்க. நீட்டை கொண்டு வந்தது இவங்க தான், இவங்க நடைமுறைப்படுத்துவாங்க, இன்னும் வலுவா நடைமுறைப்படுத்துவாங்க. அவங்களாச்சும் ஒன்று ரெண்டு எக்ஸெப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் நீக்கிடுவாங்க. இப்படிதான் எல்லாத்துலயுமே அப்படிதான் செயல்படுவாங்க. ஜிஎஸ்டி அவங்க கொண்டு வந்திருப்பாங்க, இவங்க முழுமையா நடைமுறைப்படுத்துவாங்க. டிமானிட்டைசேஷன் பேசிட்டு செய்யாம இருந்திருப்பாங்க, இவங்க செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே அவங்களோட திட்டங்களை நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனா இங்க வந்து பேசிக்கும் போது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போட்டுக்கிறது போல பேசிக்குவாங்க. இன்னைக்கு நீட்ல இருந்து நாங்க விலக்கு வாங்கி தரோம், நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம், இப்படிலாம் Congress தரப்புல பேசுறாங்க. அதை முதல்லயே செஞ்சிருந்தா இந்த சட்டத்தை கொண்டே வராம இருந்தா இந்த சிக்கலே இல்லைல்ல. இதுல இவங்க இப்படி பேசி ஊடகங்கள்ல சண்டை போட்டுக்கிறது போல காமிச்சு மக்களுக்கு ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த ஊடகங்கள் உண்மையிலேயே எதை பேசணுமோ அதை பேசு பொருளே ஆக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன? இப்ப பொன்முடி பேசினதையும் சேகர்பாபு பேசினதையும் விடவா முக்கியமான செய்தி பாமக தலைமையிலேயோ இல்ல பாஜக தலைமை தமிழ்நாட்டு தலைமையில இருக்கிற பிரச்சனை அவ்வளவு பெரிய செய்தியா? அதை உட்கார்ந்து பேசணுமா? அதிமுக பாஜக கூட்டணி சரி, அது கூட பேசப்பட வேண்டிய ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னவங்க திடீர்னு அமைச்சிருக்கிறாங்க. அது நல்ல ஒரு பொலிட்டிக்கல் நியூஸ் உங்களை பொறுத்த வரைக்கும், அதை நீங்க பேச பொருளாக்குறீங்க சரி. பாமக தலைமையில இருக்கிற சிக்கல் எப்படிங்க முக்கியமான பிரச்சனையாகும்? நாட்டு பிரச்சனை எப்படிங்க ஆகும் அது? அதை எடுத்து முதன்மையா பேச பொருளாக்குறீங்க. எல்லா ஊடகத்திலையும் நான் சரி ஒரு ஊடகம் தான் அப்படின்னா எல்லா ஊடகத்தையும் பார்ப்போம்னு பாக்குறேன், எல்லாரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்காங்க. இதை எடுத்து பேசு பொருளாக்கி விவாதம் செய்யணும், இப்படி ஒருத்தர அமைச்சரா தொடர விடலாமா, இதான் பேசு பொருளாக்கி இருக்கணும்னா ஆக்கவே இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அதிமுக ஆட்சியில இவங்க எப்படி செயல்பட்டாங்கன்னு. நீட்டு ஒரு மரணம் நடந்தாலும் அதை அந்த மரணம் நிகழ்ந்ததுல இருந்து அந்த அவங்க வந்து பிணத்தை கொண்டு போய் அடக்கம் செய்யற வரைக்கும் முழுமையா செய்தியை காட்டுவாங்க. அப்படி இருந்த ஊடகங்க அதை உடனே ஒரு நாள் இல்லை பல நாள் பேசு பொருளாக்குறதுக்கு விவாதங்களை நடத்துவாங்க. அப்படி செய்தவர்கள் திமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு ஏராளமான மாணவர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. போன வாரம் உட்பட இது வரைக்கும் குறைஞ்சது கணக்கு எடுத்து பார்க்கும்போது சொல்றாங்க முப்பதுக்கும் மேலன்றாங்க. நான் படிச்சு பேர்கள் போட்டு பார்த்த வரைக்குமே இருபதுக்கும் மேல இருக்காங்க. இருபது பேருக்கு மேல நீட்டுக்காக மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க இந்த ஆட்சியில. அது எத்தனை முறை பெரிய பேசு பொருளாச்சுங்க? அது எப்படி இதை மட்டும் அவ்வளவு எளிதா கடந்து போகுது இந்த ஊடகங்கள்? பென்னிக்ஸ் ஜெயராஜ்னு ரெண்டு பேருங்க லாக்அப் மரணம். ரெண்டு பேர் தான்லாம் நம்ம சொல்லல, ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் மரணம் பெரிய உலுக்கி போட்டுச்சு அன்னைக்கு நாட்டையே. அந்த அளவுக்கு இந்த ஊடகங்கள் அதை செய்தியா கொண்டு வந்துச்சு. மிகச்சரி, பாராட்டிற்குரிய செய்தி.
அதை எப்படி விவாதமாக்குனீங்களோ, இந்த ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில இந்த நான்கு ஆண்டுகள்ல இதுவும் பட்டியலிட்டு பார்த்தா இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட லாக்அப் டெத்துன்றாங்க, காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு. எத்தனை முறை இது பெரிய பேசு பொருளா இருக்கு? ஏன் ஆக்க மாட்டீங்க? சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில இருக்கு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வல்லுறவுகள் ஏராளமா நடக்குது. ஆனா எதுவுமே சரியா பேசு பொருள் ஆக மாட்டேங்குதே. விவாதத்துல எடுத்து விவாதிக்கவே மாட்டீங்களே. எப்ப பார்த்தாலும் பாதி நாள் அதிமுக உட்கட்சி சிக்கல் தான் இவங்களுக்கு விவாதமே. அது செய்யப்பட வேண்டியதான், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா மக்கள் பிரச்சனை தானே முதன்மை. மக்களை வச்சுதானே இந்த கட்சிகள் ஆட்சிகள் எல்லாமே. இப்ப மக்கள் பிரச்சனை இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பட்ட பகல்ல ரோட்ல வச்சு கொலை செய்யப்படுறாங்க, சட்டம் ஒழுங்கு உண்மையிலேயே சீர்கெட்டு விட்டதா, நடத்திருக்கணுமா இல்லையா விவாதங்களை? இதை நடத்துறத விட வேற என்ன? பாமக தலைமை எப்படிங்க அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தோணுது? அது எப்படிங்க எடுத்து நடத்துறீங்க? இதை பத்தி நம்ம விசாரிக்கும் போது தான் நமக்கு சிலர் சொல்ற செய்தி என்னன்னா, திமுக முதன்மை குடும்பத்தின் மருமகனான சபரீசன் அவர்கள் பெண் ஒரு நிறுவனம் நடத்துறாரு. இதை சவுக்கு சங்கர் பல முறை பேசுறாரு. அவர் தவிர இன்னும் மற்ற ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் கூட பேசுறாங்க. அந்த பெண் நிறுவனம் தான் இன்னைக்கு எந்த ஊடகம் எதை விவாத பொருள் ஆக்க வேண்டும், யாரை அழைக்க வேண்டும்ன்ற வரைக்கும் அவங்க சொல்றாங்க அப்படின்னு செய்திகள் பரவுது. இந்த அந்த நிறுவனமும் மறக்கல மறுக்கல, இதை அந்த நிறுவனமும் மறுக்கல. இந்த ஊடகவியலாளர்கள், இந்த விவாதங்களை நடத்துறவங்க, அதுல முதன்மை செய்தியாளர்களா உட்கார்ந்துருக்கவங்க, தலைமை செய்தி ஆசிரியர்கள் யாருமே இதை மறுத்து பேசலையே. அவ பாக்குற மக்களுக்கு உண்மையிலேயே இவங்க சரியான நோக்கில தான் இந்த ஊடகங்களை நடத்துறாங்களான்ற கேள்வி வருமா வராதா? இந்த ஊடகங்களோட நம்பகத்தன்மை கேள்விக்குள்ள ஆகுமா ஆகாதா? எவ்வளவோ இருக்கு பேசுறதுக்கு. திமுக அரசு அவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு தான் ஆட்சிக்கு வந்துச்சு. கொடுத்த வாக்குறுதிகள்ல தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோம், எழுபது விழுக்காடு நிறைவேற்றிட்டோம், எண்பது விழுக்காடு, தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு நிறைவேற்றிட்டோம்லாம் பேசினாங்க. எதெல்லாம் நிறைவேற்றிட்டீங்க, நிறைவேற்றலைன்னாச்சும் ஒரு விவாதம் நடத்திருக்கணும்ல, நடத்துனாங்களா? நூறு நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்கள் நாங்க சட்டமன்றத்தை நடத்துவோம்னு சொன்னாங்க, நடத்துனாங்களா? மொத்தமாவே நூறு நூத்தி ஐம்பது கூட தாண்டலைங்கிறாங்க. நான்கு ஆண்டுகள்லயே நூத்தி ஐம்பது கூட தாண்டாத அளவுக்கு தான் சட்டமன்றத்தையே நடத்திருக்கிறாங்க. அதை பேச பொருளாக்குனாங்களா? இப்படி ஏராளமான மக்கள் பிரச்சனைகள், மக்களுக்கு இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் இதெல்லாம் இருக்கும்போது அதை எதுவுமே பேசாம திமுகவை காப்பாற்ற வேண்டும்னு நடத்தப்படுறதுதான் ஊடகங்களா? அதுவும் இந்த ஒவ்வொரு ஊடகமும் ஏதோ ஒரு பின்புலத்துல இருந்து வருது. ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவர் ஒரு ஊடகத்தை நடத்துறாரு. ஒரு பெரும் முதலாளி அவர் ஒரு ஊடகத்தை நடத்துறாரு. இன்னொரு ஒரு வட இந்திய முதலாளி, வட இந்தியத்திலையும் இருக்கு அந்த ஊடகம், அது தமிழ்நாட்டுல நடக்குது. ஆனா எல்லாமே திமுகவோட ஊதுகுழலா இருக்கு. அவரு ஒருத்தர் பாஜக கூட்டணியில இருக்காரு, ஆனாலும் அவரோட ஊடகமும் திமுகவுக்கு தான் பேசுது, அம்பானியோட ஊடகமும் திமுகவுக்கு தான் பேசுது. இப்படி எல்லாருமே திமுகவுக்கு பேசுவீங்கன்னா அப்ப என்னதான் நடக்குது இந்த ஊடகங்கள்ல? எல்லாருமே விலைக்கு வாங்கப்பட்டாங்க? எல்லாருமா மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே திமுக வேலை செய்வீங்க? இவங்க சொல்றதெல்லாம் படி திமுக இருந்து இவங்களுக்கு எல்லாம் மாதம் மாதம் லட்சக்கணக்கில் போகுது, கோடி கணக்கில் அவங்க வந்து இதுக்கு பட்ஜெட் ஒதுக்கி அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பேர் கொடுக்குறாங்க, எவ்வளவுதான் கொடுக்குறாங்க? உண்மையிலே சொல்லுங்களேன், எங்களுக்கு புரியல. எப்படிங்க இப்படி ஒரு நாட்டுல இருக்கிற எல்லா ஊடகமும் இப்படி இருக்க முடியும்?
நான்காவது தூண்ங்கிறாங்க. நான்காவது தூண் எதுக்காக? தாங்கி நிக்கணும் நாட்டை. தாங்கியா நிக்குது? விழுந்துட்டு இருக்க நாட்டை விழுதுன்ற செய்தியை கூட வந்து சேர்க்காம மக்கள் விழுந்தா விழட்டும் அப்படின்னு வேடிக்கை பார்க்குது. இது ஊடகமா? உண்மையிலே நம்ம சொல்லணும்னா மக்களுக்கு இவங்க மேல நம்பகத்தன்மை போய் ரொம்ப நாள் ஆகுதுதான். நம்மளும் கூட அந்த செய்திகள் எல்லாம் பெருசா நம்புறது இல்லை தான். ஆனாலும் வேற வழி இல்லை. இந்த ஊடகங்கள் தான் இன்றைக்கும் மக்களுக்கு எல்லாருக்கும் செய்திகளை கொண்டு சேர்ப்பது. கொஞ்சமாவது அந்த அறத்துக்காவது கொஞ்சம் மக்களுக்காவது கொஞ்சமாவது உண்மையா இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் இந்த ஊடகங்கள்ன்றது தான் இதுல செய்தியா இருக்கு. இவன் நம்ம சொல்றதுனால மாறுவாங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பாக்குற நமக்கு வந்து இதை ஏற்றுக்கொள்ளவே முடியல, ஜீரணிக்க முடியலம்பாங்களே அப்படிதான். அதனாலதான் வந்து சரி நமக்கு தெரிஞ்சது இருக்கிற செய்தியை பேசுவோம்னு பேசினேன். தொடர்ந்து பார்ப்போம். இவங்க மாறுவாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இல்லைனாலும் அதை செய்தியாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்கு தான் ஆக்குறோம். நன்றி, வணக்கம்.